அன்பு நண்பர்களுக்கு வணக்கம் வெல்கம் டு வீரபிரமலாங் யூடியூப் சேனல் ஸ்ரீ நந்தி கௌசாலா கோரக்ஷனா ஆரம்ப பிரிவில் உள்ள நண்பர்களை இந்த விழாவில் வந்து குருக்கள் ஆற்றிய உரைகளின் இந்த நீங்கள் கேட்குற நண்பர்களை வாங்க வீடியோக்குள்ள போகலாம் பவானி மயிலாம்பாடி ஸ்ரீ சுதாசனா மடம் ஸ்ரீமத் பரமாசம் சுயபாதிபதி ஸ்ரீ ரங்க பரமகுசா பரமகா நந்தி ராமஜி ஜீவர் சுவாமிகள் ஆற்றிய உரை பசுவதை இன்னுமே நடத்திட்டு இருக்குது வேதனையோட அதையெல்லாம் சாது சன்னியாசிகள் சகிச்சு கொண்டு இருக்கிறாங்க ஏன்னா காலம் இருக்குது ஆனால் அது நல்ல காலம் பிறக்கும் வேத காலம் இப்போ ஆரம்பிச்சிருக்குது அந்த வகையில இன்னொரு சமாச்சாரம் என்ன அப்படின்னா கோபுர தரிசனம் கோடி புள்ளியம் சாது தரிசனம் பாப விமோசனம் பக்தர்கள் தரிசனம் சாம்ராஜ்யத்தையே கொடுக்கும் ஏன்னா யாரு பக்தர்கள் யாரு பக்தர்கள் இல்லைன்னு நம்மளால அறிய முடியாது இங்க கூடியிருக்கிறீவா பக்தர்கள் அவங்களை பார்த்தாவே ஒரு சாம்ராஜ்ய கோசாலைகள் நாராயண ராமனு கோசாலைகள் நிறைந்து இருந்ததுனால ராமனோட அம்மாவுக்கு கோசலைன்னு பேரு கிருஷ்ணபரமாத்மா பரமாத்மா ஐம்பது லட்சம் ஆடு மேசாரா பலராமனுக்கு ஐம்பது லட்சம் சாத்தைக்கு ஐம்பது லட்சம் ஒன்றரை கோடி மாடு எங்கு பார்த்தாலும் இப்போ நம்ம வடநாடு போனோம்னா நல்ல பால் வெள்ளையில அந்த கிருஷ்ண பரமாத்மா அந்த ராபமிரான் வாழ்ந்த காலத்தில் இருந்த அந்த பசுமாடுகள்லாம் ஆயிரக்கணக்கான மாடுகள் அப்படியே மேய்ஞ்சிருக்கும் தமிழ்நாட்டிலையும் மேய்ச்சல் நிலம்னு ஒண்ணு இருந்தது இப்ப எல்லாம் குளத்தையவே சைட் போட்டு வீடு கட்டிட்டாங்க தண்ணி வர்ற இடத்துல வீட்டை கட்டிட்டு தண்ணி வருது தண்ணி வருதுன்னு மக்கள் வரி பணத்துல அதுக்கு உதவித்தொகை வாங்கிட்டு மேடான பகுதிகள் வீடு கட்டினது போய் பள்ளத்துக்குள்ள வீடு கட்டி கோசாலைகளுக்கு இருந்த அந்த பசுக்கள் மேய்ந்து பசியாறி தாய்ப்பாலுக்கு அடுத்தது நம்ம எல்லாம் காப்பாத்தினது எந்த பாலு பசும்பால் பால் கைதட்டுங்க அப்ப

நெஞ்செலி அவர்கள் வந்து நம்மள தொடர்பில் இருந்தாங்க அவர் என்கிட்ட ஒரே ஒரு விண்ணப்பம் வைச்சார் என்னென்னா நீங்கள் உங்க கையால் ஒரு பசு நம்ம கொசாலை கொடுக்கணும்னு சொல்லி கண்டிப்பாக இந்த வருடம் அவர்கிட்ட ஒரு பிரம்மாண்டமான காங்கைய பசு வந்து செய்கிறோம் அப்பா அண்ணாமலையார் மையிலான ஏன் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன்னா வருங்காலங்களில் வந்து நம்ம எந்த பாதையை நோக்கி போகிறோன்றதே வந்து வித்தியாசமாக இருக்குது ஏன்னா நாம் வந்து விவசாயன்ற பேரில் விஷங்களை போட்டு உணவுன்ற பேரில் அதை சாப்பிட்டு வைத்தியன்ற பேரில் மருந்து மாத்திரைகளை உள்ளுக்கு கொடுத்து நம்ம இனத்தையும் எதிர்கால சங்கதியும் நம்ம அழிச்சுட்டு வந்துட்டுருக்கோம் இதை கேட்டால் நம்ம விஞ்ஞானம் அறிவியல் முன்னேற்றம் மேலோங்கி போயிட்டுருக்கோம் நம்ம திறமையாக இருக்கிறோம் அறிவாளியா இருக்கும் எதுக்கு விழா சொல்லுங்க விழா எதுக்கு எல்லா ஒண்ணு சாது சந்தர்கள் குருமார்கள் பக்தர்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு கோசாலை உருவாக்குற மாதிரி இப்போ இத்தனை நாள் அவர் மட்டுதான் உருவாக்கிருக்காங்க இப்ப நாங்களெல்லாம் உங்களுக்கு துணையா இருக்கிறோம் இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துக்கிறோம் கோகை ம ம மாதா எதுக்கு வளர்த்தவேணுமோ சேட்டுகள் மட்டுதான் கோசாலைக்கு பாருங்க அஞ்சு ஒரு நாளே ஒரு கடைக்கு போயிருந்தேன் ஒரு டப்பா வச்சிருந்தாங்க அதுக்கு உண்டைய காசு போட்டிருந்தாங்க அதுக்கு ஒரு மாட்டு போட்டோ போட்டுருந்தாங்க அப்ப அவருக்கு சேட்டுகள் தான் அதிகமா இங்க கோ கோ கோால பயங்கர பிராமுகத்தை கொடுத்தாங்க இந்தியூர்ல ஈரோடுல அதுமே பணக்காரர் அவரு தான் இங்க கோ வந்து யாரு கும்பிடுறாங்களோ யாரு மேய்ச்சாங்களோ அவருக்கு என்னைக்கும் பஞ்சம் இல்லை ஒரு மாடு வளர்த்துங்க சாப்பிடலாம் ரெண்டு மாடு வளர்த்துங்க குடும்ப செலவு பார்த்துக்கிறது மூணு மாதம் வளர்த்துங்க விவசாயம் பத்து மாடம் வளர்த்துங்க ஊர் நல்லா இருக்கலாம் நூறு மாடம் வளர்த்துங்க மாடா கோசால வளர்த்துறாங்க நீங்களும் வளர்த்தலாம் எப்ப நாங்களா மாடு வளர்த்துட்டு நாங்களும் நாற்பது மாடு ஒரு முப்பது இரவு வளர்த்துட்டு இருக்கிறேன் எருமை பால் எங்களுக்கு மருத்துவ பக்தர்களுக்கு மாட்டு பாலு கண்ணுக்குட்டிக்கு என்னோட மாடு நல்லா கண்டுகூட்டி வளர்ந்துட்டு நல்லா குடிச்சிட்டு ஆனந்தமா இருக்கிறது மாட்டு பால் பால் பிச்சிருக்காங்க எல்லாம் திங்கக்கிழமை கண்டா ஏற்படுறது இல்லை பூஜை பண்றதா எங்களோட மாட்டை வந்து திங்கக்கிழமை கண்டதை நாங்கள் பருவமலை ஃபுல்லா பூஜை பண்றோம் அதை வந்து கடவுளை நினைக்கிறோம் நோம்பி கண்டா எங்க பக்கம் வாங்க திங்கக்கிழமை வந்து குளிச்சா குளிப்பாங்க எல்லா மாடுகளை குளிச்சு அந்த கீழே சாம்பிராணி புகையில போட்டு மாடு மனுஷரும் நல்லா வளர்த்துறாங்க மெத்தை போட்டு ஆசுக போட்டு ஆசிக்க ரெண்டு மாடு பில்லை வந்து குழந்தைங்க அந்த குடும்பம் இன்னும் செல்வாக்கு இருக்குது மாடு மேய்ச்சாலே போகுது மாடு மேய்ச்சாலே செல்வாக்கு ஆயிடுறோம் தொட்டா போது உன் விஸ்வத்துல ஒரு குஜராத்துக்கு ஒருத்தர் ஒருத்தர் வராங்க மாடு மேய்ச்சலா பேர் எனக்கு என்ன சொல்றாங்க அவர் மாடு மேய்க்கிறாங்க அவரை வெளிநாட்டில் வந்து பயித்துக்காரன் வந்து அமுல் பால் வந்து நான் சாப்பாடு அவர் என்ன சொல்றாங்கன்னா ஒரு மாடு வளர்த்துங்க பொழச்சிக்கலான்னு சொல்றாங்க மக்களுக்கு ஏய் இருந்தாலும் நாங்கள் மாடு மேய்ச்சி விட்டுட்டு டவுன் போயிட்டுருக்குறோம் மாடு மேய்ச்ச சொல்கிறேன் மாடு மேய்ச்சம் பழச்சிக்க முடியுமா இல்ல பழச்சிக்கலாம் மேய்ச்சிட்டு கட்டுங்க ஒரு லீட் கொடுக்கு கொஞ்சம் தவிடு பின்னால் கொடுங்க ரெண்டு லீட் கொடுக்கு கொஞ்சம் நெவல் பண்ணுங்க மூணு லீட் கொடுக்கு கொஞ்சம் தெடிவு தெடிவு கை காலையில மாலிஷ் பண்றாங்க இல்லையா தொட்டு பேசுறது இன்னொரு லீட் கொடுக்கு கொடுக்குது நல்ல தண்ணி கொடுங்க இன்னொரு லிட்டர் ஒரு நாளைக்கு அஞ்சு லிட்டர் மாடு பால் பேச்சுது அப்படி சொல்றாங்க மக்களை ஒத்துக்கல இப்ப அவரு விஸ்வத்துல அமுல் பால் தான் நம்பர் ஒன்ல இருக்குது விஸ்வத்துல எத்தனையோ ஆயிரம் கோடி லிட்டர் உற்பத்தி பண்ணிட்டு இருக்காங்க இன்னைக்கு பசும்பால் பாலோட பஞ்சமே நீக்குருச்சு நாங்களும் டெய்லி எல்லாரும் பால் தேவை எல்லாரும் வீட்டுக்கு பால் தேவை பால் சும்மா வரும்மா இப்ப என்ன பண்ணாங்க வெளிநாட்டுல நாங்கள் பால் உற்பத்தி சரி பண்ணணும் இல்லையா உணவு உற்பத்தி சரி பண்ணணுமோ பால் உற்பத்தி சரி பண்ணணுமோ